நம்ம எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த goat படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆயிருச்சு. இந்த சாங்கை பார்க்கும்போதே தெரியுது இது விஜய்க்கான ஓப்பனிங் சாங் கிடையாது. இது வழக்கமான வெங்கட் பிரபுவோட அந்த ஜாலியான ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு கொண்டாட்டமும் கூத்தமும் நிறைந்த ஒரு பாடல் வரும் இல்லையா, அவருடைய எல்லா படங்கள்லையும், குறிப்பாக மங்காத்தால வர அந்த பார்ட்டி சாங்காக இருக்கட்டும், மற்ற படங்களில் வர சாங்காக இருக்கட்டும், எல்லாமே அதே மாதிரி தான் இந்த சாங் நினைவுபடுத்துது. அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே நம்ம thalapathy விஜயோட leo ல வந்த அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்த நான் ரெடி தான் வரவா அப்படிங்கிற சாங்கையும் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு ஃபீலில் தான் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த சாங்கில் அரசியலும் ரொம்ப அதிகமாகவே தூக்கலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலி இந்த பாட்டோட முதல் லைனே பார்த்தீங்கன்னா அரசியல் வெடிதான். அதாவது பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, கேம்பெயின் ஒன்று திறக்கட்டுமா, மைக்கை கையில் எடுக்கட்டுமா அப்படின்னு முதல் நான்கு வரியிலேயே பார்த்தீங்கன்னா விஜய்க்கான அரசியல் வருகையும் அவருடைய அரசியலுக்கான ஒரு கொண்டாட்டமான மனநிலை எப்படி இருக்குமோ அதை வெளிப்படுத்த மாதிரி தான் லிரிக்ஸே இருக்குது. இடி இடிச்சா என் வாய்ஸ் தான், வெடி வெடிச்சா என் வாய்ஸ் தான், குடிமக்க தான் பார்ட்டி விட்டு நீ போமாட்ட நீ அப்படிங்கிற மாதிரியான லிரிக்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட விஜயோட அரசியலுக்காகவே எழுதப்பட்ட வரிகள். குறிப்பாக அவருடைய ரசிகர்கள் ஏன் தொண்டர்களை குஷிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே எழுதப்பட்ட வரிகள் அப்படின்னு சொல்லிடலாம். சத்தம் பத்தாது விசில் போர்டு, சுத்தம் பார்க்காத விசில் போர்டு அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்கான தொண்டர்களை வரவேற்கக்கூடிய லிரிக்ஸும் இருக்குது. நான் வழக்கமாக vijay அவர்கள் எல்லா மேடைகளையும் சொல்கிற நண்பா நண்பி இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வழக்கமாக எல்லா vijay பாடல்களையும் வர அந்த தத்துவார்த்தமான வரிகளும் இருக்குது. ரொம்ப சோர்வாக இருக்குங்களுக்கு ஊக்கப்படுத்துற மாதிரி, அதுவும் vijay வாய்ஸில் இந்த மாதிரி லிரிக்ஸ் எல்லாம் தொடர்ந்து அவர் படங்களில் வந்துட்டு தான் இருக்குது. அது வந்து பீஸ்டில் வர அந்த சாங்காக இருக்கட்டும், அப்புறம் leo லையும் சரி, இப்படி எல்லா படங்களையும் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். அதாவது கொண்டாடத்தான் நீ பிறந்த, காரணத்தை ஏன் மறந்த, மற்ற தனி சந்தோஷத்தை பார்க்கத்தானே நீ பிறந்த, எதிரி ஹார்ட்டை நீ சில் பண்ணிக்கோ, உன்மேலே ஏன் கோவம் ஃபீல் பண்ணிக்கோ, உனக்கே நீ கால் பண்ணிக்கோ, லைஃப்பை நீயே டீல் பண்ணிக்கோ, அந்த வானம் தேயாது இந்த பூமி மாயாது. கடைசியாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவருடைய அந்த அரசியலுக்கான வரிகள் தான், லாஸ்ட் சொட்டு உள்ள வரை நம்ம பார்ட்டி ஓயாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மைக்கேல் ஜாக்சன்னா மூன் வாக்கு, மாலன் பிராண்டனோ டான் வாக்கு, மாற்றம் வேணும்னா கோ வாக்கு, உன் பார்ட்டிக்கு தான் எங்கள் வாக்கு அப்படின்னு இதை விட பச்சையாக ரொம்ப ஓப்பனாக வந்து vijay வந்து ஓட்டு கேட்கவே முடியாது. அதாவது லிரிக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள், ஏன் பொதுமக்கள் கூட அவருடைய பார்ட்டிக்கு கட்சிக்கு தான் எங்கள் வாக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரியான லிரிக்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த சாங்கு, இந்த அரசியல் இதெல்லாம் தாண்டி விஷுவலாக பார்க்கும்போது நம்ம ராஜசுந்தரம் மாசம் தான் கோரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. இந்த சாங்கிலே பார்த்தீங்கன்னா thalapathy vijay கூட டாப் ஸ்டார் பிரசாந்த், பிரபுதேவா, மற்ற ஆர்டிஸ்டும் பார்த்தீங்கன்னா ஆடிருக்காங்க. அதே மாதிரி இந்த சாங் முடியும் போது இதுவரைக்குமான venkat prabhuவோட எல்லா படங்களையும் நினைவுபடுத்த மாதிரி அந்த விஷுவல்ஸ் தான் காட்டுறாங்க. சென்னை டுவெண்ட்டி எயிட்லேருந்து கடைசியாக வந்த maanaadu வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரியான விஷுவல்ஸும் டைட்டில் ஃபாண்டும் இருக்குது. உதாரணத்துக்கு கோவா அப்படின்னா பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு சரோஜானா பார்த்தீங்கன்னா அந்த வேனு, மங்காத்தானா அந்த செஸ் போர்டு, இப்படி ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியாக சொல்லிட்டே போகலாம். கடைசியாக கோட்டு வந்து முடியுது. ஸோ நிச்சயமாக இந்த சாங் விஜயோட ஓப்பனிங் சாங்னு சொல்கிறத விட, வெங்கட் பிரபுவோட ஜாலியான சாங்னு சொல்கிறத விட, விஜயோட அரசியல் பிரச்சார பாடல் வித் அவருடைய ஸ்டைல், அந்த எனர்ஜி, குத்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. எல்லாத்த விட yuvan சங்கர் ராஜா ஏமாத்திடுவாரோ அப்படின்னு அவர் ரசிகர்லாம் கொஞ்சம் பதட்டத்தோடு இருந்தாங்க. இந்த சாங் ஆஹா ஓஹோ அப்படின்னு மிகப்பெரிய கொண்டாட்டமான ஒரு சாங்காக இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக கொஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லும். ஆனால் முதல் தடவை கேட்கும் போதே லிரிக்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்குது, டியூன் தெளிவாக இருக்குது, கேட்சியாக இருக்குது. குறிப்பாக விசில் போடு அப்படிங்கிற அந்த கேட்சியான டேக் லைன் வந்து தொடர்ந்து எல்லாரும் பாடுவாங்க. ஸோ ரொம்ப ஏமாற்றமும் கிடையாது, ரொம்ப எதிர்பார்த்தும் வந்து வீண் போகலை அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த சாங் கேட்ட உடனே பிடிக்கக்கூடிய சாங் தான். ஆனாலும் கூட விஜயோட மற்ற சாங்கை கம்பேர் பண்ணும் போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒருவேளை இதுவும் கேட்க கேட்க வேற லெவலில் ஆடியன்ஸ் கொண்டாடுவாங்களோ அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த சாங்கை பற்றி, குறிப்பாக இந்த சாங்கில் வர அந்த அரசியல் லிரிக்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.